Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே மொழும்பூர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய குடமுழக்கு விழா ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம். ஆவுடையார் கோவில் அருகே மொழும்பூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி ஆலய குடமுழக்கு விழாவிற்காக கடந்த இருபத்தி நான்காம் தேதி அன்று யாகசாலை பூஜை தொடங்கி மூன்று நாட்களாக யாகசாலை பூஜையில் வைத்து புனித நீரை சிவச்சாரியார்கள் மந்திரங்கள் முழங்கி கலசத்தை தலையில் சுமந்து கோவிலை வலம் வந்து கோபுர கலசத்திற்கு புனித நீரை குடமுழக்கு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மொழும்பூர் கிராமத்தார்கள் செய்திருந்தனர்.